Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான சுவையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பத்து நாள் ஆனாலும் நம்ம ஊருக்கெலாம் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா கூட கெடாத மாதிரி நல்லா சூப்பரான ஒரு வெங்காய தொக்கு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. என்றைக்காவது ஒரு நாள் சோம்பேறித்தனமாக இருக்குன்னா கூட இந்த மாதிரி நம்ம தொக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சைட் டிஷ்ஷாக இதையே சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காய தொக்கு செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு ஆறுநூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சை வெங்காயம் மட்டும் நம்ம இப்போ போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயத்தை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக கலர் மாற ஆரம்பிக்கும் போது சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து ஆறுநூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேங்க. சப்போஸ் நீங்கள் அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா கூட இந்த அளவுகள் வந்து சரியாக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இது மூணையும் இப்போ நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு எல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா பொரியணும். பாருங்கள், நல்லா பொரியுது இல்லையா? இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே வாணலியில் ஒரு நூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு பத்து நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சாலே போதும்னா நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் குறைவாக கூட பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெய் வந்து சமையலுக்கு நான் பயன்படுத்துகிற எண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, நாலஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுருங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்தொக்கு செய்யும்போது வெங்காயத்தை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மை மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொக்குடைய டேஸ்ட்டே மாறிடும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் அரைச்சிக்கோங்க, போதும். இப்போ அரைச்சி விழுது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். வெ அரைச்ச வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட இது வந்து வதங்கட்டும். இது வந்து வதங்கும் போது இது நல்லா கொதிக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து மேலே கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் ஒரு மூடி மாதிரி வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஃபுல்லாக மூடாமல் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம மூடி வச்சு வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக மூடாதீங்க. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மூடி வச்சு இந்த மாதிரி வதக்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. கலரே மாறி இருக்குது பாருங்கள்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு கலர் மாறி இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காரமும் உப்பும் சேர்த்தாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசனையும் போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு அந்த புளி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அது சேர்க்குறனால அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு அந்த புளி தண்ணி சேர்க்குறனால கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை வந்து ஊற்றிடலாம். நல்லா திக்காக வந்து புளி தண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு நூறு மில்லி அளவுக்கு தண்ணி எடுத்தாலே போதுங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா திக்கான புளி கரைசலை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி கரைசலையும் சேர்த்து இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு இருக்க இந்த தொக்கு வந்து நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு நல்லா கொஞ்சம் திக்காகணுங்க. பாருங்கள் நான் எப்படி மூடி வைக்கிறேன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மூடி வைங்க. அப்போ தான் அதில் அந்த மேலே விழுகிற அந்த தண்ணி வந்து அதுலேயே திரும்பி விழாமல் இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ திக்காகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து திக்காகணும். இந்த தொக்கு செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆகுங்க. ஆனால் இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வாரமானாலும் நம்மளுக்கு கெடாமல் ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் எப்பயுமே கூடவே இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதும் நம்ம ஏற்கனவே வறுத்தோம் இல்லைங்களா, வெந்தயம், கடுகு, சீரகம் இது மூணையும் அந்த பொடியை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. புளி தண்ணி சேர்த்து புளி தண்ணியுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை வதக்குனதுக்கு அப்புறமா இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பொடி சேர்த்த உடனேவே அந்த தொக்குடைய கலரே கொஞ்சம் திக்காக மாறிடும். பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. கடைசியாக நம்ம அதில் சேர்க்க போகிறது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம். அதை மட்டும்தான் நம்ம கடைசியாக சேர்க்க போகிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கியிருக்கேன். எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் ஒரு முக்கால்வாசி வரைக்கும் மட்டும் மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான சுவையான வெங்காயத்தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.